வணக்கம் நண்பர்களே, நீங்களே எப்படி இருக்கீங்க? நான் வளர்க்கும் நாட்டு நாய்கள் பாகம் 2 அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்துட்டு பாகம் 1 நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மேலே ஐ பட்டன்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ முழுவதையும் பாருங்கள். நீங்கள் தற்பொழுது பார்த்துட்டு இருக்கிறது ஜாக்குடைய ஓல்டு ஓனரும் நம்முடைய பண்ணைக்கு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. மாஸ் என்ட்ரினா என்னங்க, புளி மூட்டையை தூக்கிட்டு வந்து போடுற மாதிரி போட்டிருக்காங்க, அப்படி தான் சொல்லணும். இந்த ஜாக் வந்துட்டு என்னுடைய பண்ணைக்கு வரும்போது இந்த ஜாக்குடைய குணாதிசயமெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுங்க. அவங்க வந்துட்டு எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. நான் வந்துட்டு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஜாக் இருக்கிற உடம்புக்கு கவ்விருச்சு அப்படின்னா சிக்கலாகி போயிடும், அதனால் நீங்களே கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய பண்ணையில் கொடுத்துட்டாங்க. ஜாக் வந்துட்டு நம்முடைய பண்ணைக்கு வந்துட்டு ஒரு வருடம் வந்து பூர்த்தி ஆயிடுச்சுங்க. ஜாக் வந்ததுலேருந்து இன்று வரைக்கும் இணை பிரியாத நண்பர்களாகவே ஆகிட்டோம். என்னுடைய 3 நாய்களையும் குளிப்பாட்டுவது நான் தாங்க. மாதத்தில் வந்துட்டு 2 டைம் வந்துட்டு நான் குளிப்பாட்டி விட்டுருவேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு நாய்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குளிக்க வைக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் குட்டியிலேருந்து வளர்த்துனீங்க அப்படின்னா அந்த குட்டியிலேருந்தே குளிக்க வச்சு பழக்கிடுங்க. திடீர்னு வந்துட்டு நாட்டு நாய்களை வந்துட்டு குளிக்க வைக்கணும் அப்படின்னா எல்லா நாய்களும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு குடும்பத்தில் வந்துட்டு ஒரு 4 பேர் இருந்தீங்க அப்படின்னா அந்த 4 பேர்த்து கூடயுமே அந்த நாய் வந்து பெட்டாகாதுங்க. யாரோ ஒருத்தரோட செல்ஃப் வச்சு தான் அதிகமாக வந்து ஒருத்தர் மேலே தான் வந்துட்டு அஃபெக்ஷனாக இருக்கும். அவங்க வந்து நாயை குளிப்பாட்டினாலும் எதுவும் செய்யாது. திடீர்னு வந்துட்டு காலை மிதிச்சிட்டாலும் அதோட வாழை மிதிச்சிட்டாலும் எதுவும் செய்யாது. மற்றவங்க யாராவது மிதிச்சிட்டாங்கன்னா கடிச்சு வச்சிரும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால உங்களுடைய ஃபேமிலியில் யாரோ ஒரு நபர் மட்டும் பொறுப்பெடுத்துக்குங்க. நாயை குளிப்பாட்ட வைக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது சோப் போட்டோ ஷாம்பு போட்டோ நீங்கள் குளிப்பாட்டுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு நாயை வந்துட்டு நல்லா நனைச்சி விட்ருங்க. அதற்கப்புறம் சோப்போ ஷாம்போ போட்டு நீங்கள் குளிப்பாட்டி விட்டீங்க அப்படின்னா இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாக போயிருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னுடைய நாய்களுடைய எந்த அளவுக்கு நான் தொடர்பை வளர்த்தி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள்.
இங்கே வந்து நில்லு. ஏய், இங்கே இங்கே வந்து நிற்கணும். இங்கே வாங்க, இங்கே நில்லு. இங்கே வா, இங்கே வா. ஒரு 2 ஸ்டெப் முன்னால் வர முடியாதா? ஆ ரஸ்கல். இங்கே வந்து நில்லுங்க. Very good. இங்கே இங்கே இங்கே. ஏய், இங்கே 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 வந்து நில்லு. சாப்பாடு வேறு கொட்டி வச்சிருக்கிறேன். வா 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 வா. ஏய், வா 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 வா. ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. வா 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 வா. ஏய், ஏன் உன்னை தனியாக கூப்பிடணுமாங்க? வாடா இங்க, வாங்க, வந்து நில்லுங்க, வந்து நில்லு. Very good. இந்த நாயோட பெயர் வந்து ஷாகி. அறிமுகம் இல்லாத நபர்கள் என்னுடைய பண்ணைக்கு வந்தாங்க அப்படின்னா இவர் தான் வந்துட்டு முதல் வந்து வரவேற்பாருங்க. வா, திறக்கிறியா? மேலே எந்திரி. மணி இங்க பாரு. ஆ தரா மணி, தரா வா, அவ்வளோதான். தரா, தள்ளிவிடு. இங்கே பாரு, என்ன பார் மணி, என்ன பார். தள்ளு, காலை தூக்கி மேலே வை, காலை தூக்கி மேலே வை. இங்கே பாரு மணி, மணி நான் சொல்கிறத கேட்கணும். இங்கே பாரு, அவ்வளோதான் அவ்வளோதான். மணி நீ தான் இன்னைக்கு திறக்க போகிறேன். தரா தரா, உள்ள தள்ளு. இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, உள்ள தள்ளு. அவ்வளோதான், உள்ள வந்துரு, உள்ள வந்துரு, உள்ள வந்துரு. திறந்துட்டு உள்ள வந்துரு. அவ்வளோதான். இங்கே பாரு, என்ன பார். ஏய் மணி, தெரா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. திறந்தாச்சு, உள்ள வா. இங்கே பாரு, என்ன பார், என்ன பாரு. இங்கே பாரு மணி. ஏய் மணி, என்ன பாரு. தெரா, இங்கே பாரு, தெரா. ஏய் இங்கே பாரு, தெரா. கேட்டு தரா, கேட்டு தரா, உள்ள வந்துடு. Very good, very good. கேட்டு தரோம். மணி நீ வா. ஜாக் கேட்டு தரோம், கேட்டு தரோம். இங்கே பாரு, கேட்டு தரோம். அப்புறமேல இருக்கலாம். கேட்டு தரோம், கேட்டு தரோம். இங்கே பாரு, நான் சொல்கிறது கேட்கணும், நான் சொல்கிறது கேட்கணும், நான் சொல்கிறது கேட்கணும். நான் சொல்கிறது நீ கேட்கறியா இல்லையா? நீ கேட்குறியா இல்லையா? கேட்டு தரோம். இங்கே பாரு, ஏய் பாரு, கேட்டு தரோம், கேட்டு தரோம், கேட்டு தரோம். இல்லை அப்படி இல்லை. இங்கே பாரு, இங்கே நான் சொல்கிறது கேட்கு, நான் சொல்கிறது கேளு. கேட்டு இங்கே பாரு, என்ன இல்லை, கேட்டேன், கேட்டேன், என்ன இல்லை, கேட்டேன். அடிச்சு போடு, கேட்டு அடிச்சு போடுது. என்ன இல்லைடா, கேட்டு தரோம்.
கேட்டை தெரா, கேட்டை தெரா, இங்கே வர. ஏய் கேட்டை தெரா, கேட்டை இல்லை, கேட்டை இல்லை, என்ன இல்லைடா லூசு பையன், என்ன இல்லை, கேட்டை தரா, கேட்டு என்னையும் கடிக்க வர்ற. இந்த வீடியோ வந்துட்டு முழுவதும் சிசிடிவியில் எடுக்கப்பட்டதுங்க. இந்த வீடியோவும் வந்து முழுவதும் பாருங்கள். இந்த சிசிடிவி பற்றியும் கூட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை செக் பண்ணி பார்க்குறக்கு மேலே ஐ பட்டன் கொடுக்குறதில் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஊரில் வந்துட்டு நூற்றுக்கணக்கான தெருநாய் இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் என்னோடய வீதியிலேயே 25 தெருநாய் இருக்குது. நீங்கள் அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஒருவேளை இந்த கேட்டு வந்து ஓப்பனாகி இருந்தது அப்படின்னா என்னுடைய நாய்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தெருநாய் கூட சேர்ந்து ஊர் சுற்றுறதுக்காக ரொம்ப விருப்பப்படுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதும் அதை தான் பார்ப்பீங்க. அதே போல் இந்த கேட்டு முன்னாண்ட யாராவது அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து நின்று பார்த்தாலும் அவங்களுக்கும் இதே வரவேற்பு தான் கிடைக்குங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்கோ, கண்டுபிடிச்சிட்டாங்கோ. உன்னோட இடத்துக்கு நேரம் போயிருக்கணுமே நீ. இந்நேரம் நீ உன்னோட இடத்துக்கு போயிருக்கணுமே. போ.
இன்னைக்கு மட்டன், அதனால தான் இவ்வளோ குஷியாக இருக்காங்க.